இந்த சுக்கிர மகாதிசாவை பற்றி ரொம்ப அதிகமாக இமேஜின் பண்ணி வச்சுக்கிறாங்க. எங்கிட்டையும் நிறையா கிளைண்ட்டுங்க அடுத்தடுத்து வரக்கூடிய சுக்கிர திசா எப்படி இருக்கும் கேட்குறதோட மட்டும் இல்லை, அது பெருசாக ராஜயோகத்தை கொடுத்துருமா, ஆடம்பரத்தை கொடுத்துருமா, இப்படி பெரிய. அதே மாதிரி அந்த சுக்கிர திசாவை மீட் பண்ணி ஒரு 10 வருஷம் கடந்து வந்தவங்களை கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் சுக்கிர திசா அப்படி இப்படின்னு சொன்னாங்க சார், ஒன்றுமே நடக்கலை சார் அப்படின்னு அவங்க. சரி விட்டுட்டு முடிஞ்சு போனவங்க கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அதாவது சுக்கிர திசாவை தாண்டி போனீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சுத்தமாகவே வந்து எனக்கு ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு. ஏன் சுக்கிர மகா திசாவை எங்கேயோ ஒரு லாட்ரி மாதிரிங்க சார் இது சுக்கிர திசா அப்படிங்கிறது. இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசா அப்படிங்கிறது அவங்க பார்க்கறதில்ல, அவங்களே விட்டுடலாம். சரிங்களா இல்லையா? அடுத்தது யார் இப்போ பார்க்கறது? அதுவும் இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்களும் பெருசாக அது கடைசி காலத்தில் வருது. அது யார் அப்படின்னா இந்த திருவோணம் ஹஸ்தம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கும் என்ன ஆயிடுது, இந்த 6 நட்சத்திரக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா அது பார்க்கறதே இல்லை. ஒரு சில பேர் தான் பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் உத்தரதும் உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு 100 வயசு பக்கம் ஆகிடுது, இவங்களுக்கு 80 வயசு ஆகிடுது. அப்போ அதுக்கு மேலே எல்லாம் பார்க்குறது ரொம்ப சிரமம். அதுதான் அதோடைய பலன்களை கிடைக்கிறது. அதே மாதிரி அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு என்ன நடக்குது, ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியலாக ஒரு கேத் திசாவை கணக்கு பண்ணி எடுக்கிறப்போ ஒரு 7 வருஷம் கேத் திசா, அதில் இப்போ பாதங்களாக கணக்கு போடும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு 5 வயசுல இருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே இந்த சுக்கிர திசா வந்துட்டு போயிடுது. சரிங்களா இல்லையா? யாருக்கு? இந்த அஸ்வினி மகம் மூலத்துக்காரங்களுக்கு. அப்போ படிப்பு இந்த விஷயங்களுக்குள்ளே இவங்களுக்கு உருவாகி ஒரு காதல் விஷயங்களை உருவாக்குது, அது தனி கணக்கு இருக்குது. அது போக பரணி பூரம் பூராடத்தில் பிறக்கிறவங்க பிறக்கும் போதே சுக்கிர திசா, அப்போ அவங்களும் இளமையிலேயே முடிச்சுக்கிறாங்க. இப்போ அஸ்வினி மகம் மூலம் பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரங்க இந்த 6 நட்சத்திரக்காரங்களும் முதல்லயே முடிச்சுக்கிறாங்க. அப்போ அந்த ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் 25லிருந்து ஒரு 65 வரைக்கும் மீட் பண்ணணும். அப்போ அந்த சுக்கிர திசா வர்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற கணக்கில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா குருவின் நட்சத்திரங்களில் பிறக்கிற புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் பிறக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மிடில் வரும். பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரங்களை பிறக்கிறவங்களுக்கும் அப்படித்தான் சனி திசா புதன் திசா முடிஞ்சு கேது திசா முடிஞ்சு சுக்கிர திசா அப்படிங்கிறது வருது. சரிங்களா? அப்போ இவங்களையும் புரிஞ்சுக்கணும். அப்போ ஆயில்யம் கேட்டை ரேவதியில் பிறந்தவங்களுக்கும் முதல்ல புதன் திசா நடந்து கேது திசா நடந்து அப்புறமா சுக்கிர திசா நடக்குது. அப்போ இவங்க 9 பேருக்குமே கரெக்டாக அந்த மிடில் ஏஜுக்கு கரெக்டாக வர்றதுனால இவங்களுக்கு அந்த லக்னம் சரியாக மீட் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது முதல்ல இதை நம்ம நட்சத்திரம் தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து அந்த திசாவை அது கொண்டு வருதா இல்லையாங்கிறது நட்சத்திரம் தான் முடிவு பண்ணுது. சரிங்களா இல்லையா? இப்போ சதயம் சுவாதி திருவாதிரையில் பிறக்கிற ஒருத்தருக்கு ராகு திசா நடந்து, குரு திசா நடந்து, சனி திசா நடந்து, புதன் திசா நடந்து, கேது திசா நடந்து, சுக்கிர திசா நடக்கும்போது வயசாகி போயிடுது. இப்போ அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியறதில்லை, சாதிக்க முடியறதில்லை. அப்போ நான் பார்த்த வரைக்கும் சனி நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், குரு நட்சத்திரங்கள்ல இந்த 9 நட்சத்திரம் பிறக்கிறவங்க ஒரு மிடில் ஏஜ் அந்த முன்னாடியே கொஞ்சம் பார்க்கலாம். அவங்க தான் கொஞ்சம் சரி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நாம் பேசலாம். செவ்வாய் நட்சத்திரம் பிறங்களுக்கு சித்திரை மிருகசிரிசம் அவிட்ட நட்சத்திரம் பிறங்களுக்கு அவங்களுக்கு செவ்வாய் திசா முடிஞ்சு, ராகு திசா முடிஞ்சு, அப்புறமா குரு திசா, சனி திசா, புதன், கேது, சுக்கிரன், அதுவும் கடைசி காலத்துக்கு போயிடுது, ரிட்டையர்மெண்ட் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு போயிடுது. இப்படியே பார்த்தீங்கன்னா அப்போ சுருக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நட்சத்திரங்கள் 12 நட்சத்திரங்களுக்கு உள்ளதான் சுக்கிர திசாவுக்கே நாம் அந்த மிடில் பாயிண்ட்ல பேச வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அப்பவும் குறிப்பாக மேஷ லக்னமாக இருக்கிறவங்க, ரிஷப லக்னம், இந்த மாதிரி 12 லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ற சுக்கிரனுடைய ஆட்சி ஸ்தலம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி, துலாத்திலையும் ஆட்சி, கன்னியில் சுக்கிரன் வந்து நீசமாகிறார். அதே மாதிரி இவருடைய உச்ச வீடு அப்படிங்கிறது சுக்கிரன், இவருடைய நட்பு வீடுங்கிறது கும்பம், மகரம், மிதுனம். சரிங்களா இல்லையா? அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நட்பு வீடுகளாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த 4 வீடுகள் நட்பு வீடுகளாக நம்ம எடுத்துக்கணும். சரி, இந்த வீட்டில் உட்காரணும். அதே மாதிரி இவர் வந்து லாபாதிபதி நட்சத்திரத்தை வாங்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் 2, 11 கூடிய நட்சத்திரத்தை வாங்கினா தான் இவர் நல்லா இருக்கும். ஒரு உதாரணமாக சொல்கிறேன். இப்போ மேஷ லக்னமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் உட்கார்ந்துருக்கிறது 11ஆம் வீட்டு அதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்கார்றன்னு வச்சுக்கோங்க. அதாவது 11ஆம் வீட்டு அதிபதி வந்து சனியாக வர்றார். இந்த சனியின் நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. சரிங்களா இல்லையா? இப்போது பூசத்தில் அவர் உட்கார்றான்னு வச்சுக்கோங்க. சரிங்களா இல்லையா? அப்போது இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த பூச நட்சத்திரத்தில் உட்காரும் பொழுது என்ன ஆகும்னா 2 குடையவன் 4 ஆயிடுது. அதே மாதிரி 11 குடையவனுடைய சாரம் வாங்கும் பொழுது அது நல்லபடியாக இருக்கும். புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி வரணும், சாரத்துலையும் கொஞ்சம் பெட்டராக வரணும். அப்போது அப்படியே ரிவர்ஸ் எடுத்து பாருங்க. தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் அவ்வளவு நன்மைகளை சுக்கிரன் செய்வது இல்லை. சுத்தமாக அப்படி பண்ணுறதா இருந்ததுன்னா வெளிநாடு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பண்ணிடுறாங்க. மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிற கணக்குக்குள்ள ஒருவேளை இந்த தனுசு இந்த சுக்கிரனே ரிஷபத்தில் உட்கார்றாரு அப்படின்னா நல்லது பண்ணுறாரு. ஆனால் ஒரு உத்தியோகம் பார்க்கணும். தொழில் பார்த்தாருன்னா கடனாளியாக போயிடுறாரு.
அதே மாதிரி 8ல் சுக்கிரன் இருக்கிறது நன்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மை தான். ஆனால் உட்கார்ற இடத்த பொறுத்து நம்ம பலனை மாற்றி பேசணும். இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன், இப்போ மேஷ லக்னத்துக்கு 8ல் சுக்கிரன் உட்கார்ந்தா நன்மையானா சுத்தமாக நன்மை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ரிஷபம் 2 கூடையவன் 7 கூடையவன், அப்போ குடும்ப வாழ்க்கை இது 7 கூடையவன் அப்படிங்கிற கலத்தரம், அப்போ மறைஞ்சு போகிறது அப்படிங்கிறது ஆகாது. இப்போ துலா லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த சுக்கிரன் இயல்பாகவே இங்கே 6ஆம் இடத்துக்கு போகும்போது உச்சமாகிறார். அப்போ ஆயுள் ஸ்தானாதிபதியாக ஒரு உச்சம், லக்னாதிபதியாகவும் ஒரு உச்சமாகிறார். சரிங்களா இல்லையா? 6ஆம் இடம். இப்போ இந்த துலா லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இங்கே வந்து உட்கார்றார் ஆட்சி, நல்ல விஷயம். அப்போது இதே கடக லக்னத்துக்கு 8ல் சுக்கிரன் சம்பந்தப்படுறார் அப்படின்னா இவர் லாபாதிபதியாக 8ல் சம்பந்தப்படும் போது ஆயுள் தீர்காயுள் இருக்கும். அப்போ கடக லக்னத்துக்கு 8ல் சுக்கிரன் உட்கார்ந்து, கடக லக்னத்துக்காரங்களுக்கு 8ல் சுக்கிரன் உட்கார்ந்து திசா நடத்தினா யோகமான கண்டிப்பாக யோகமாகத்தான் வரும். ஆனால் அவர் வாங்குற நட்சத்திரம் வந்து கணக்கு வச்சுக்கணும். இங்கே இருக்கிற நட்சத்திரங்களை நம்ம கணக்கு வச்சு அதுலேயும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அப்போ இங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்கள். அப்போ அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல இருக்குது. அப்போது இங்கே அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அந்த சதயம், அப்போ சதயத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ராகு இங்கே உட்கார்ந்துருக்க வச்சுக்க, ரிஷபத்தில் உட்காந்துருக்காரு அல்லது சிம்மத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னா பலன்கள் இன்னும் டபுள் தமாக்காவாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா 2, 11 தொடர்பு இந்த சுக்கிரன் வாங்குறாருன்னு அர்த்தம். இப்படி கணக்கு உள்ளே போக போக ஃபில்டர் ஆகி போயிட்டே இருக்கும். இப்போ சுக்கிர திசா அப்படிங்கிறது பொதுவாக யாருக்கு யோகம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா மகர லக்னத்துக்காரர்களுக்கு முதன்மையான யோகத்தையும், கும்ப லக்னத்துக்காரர்களுக்கும் முதன்மையான யோகத்தையும், மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு முதன்மையான யோகத்தையும், கன்னியா லக்னத்துக்காரர்களுக்கு முதன்மையான யோகத்தையும் முதல்ல கொடுத்துருது. ஆனால் அவர் வீட்டுக்கே அவர் ரெண்டாம் பட்சமாக தான் செயல்படுறார். துலா லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிர திசாவோ ரிஷப லக்னத்துக்கார சுக்கிர திசாவோ 70% 60% தான் நல்லா இருக்குது. மேஷ லக்னத்துக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கும் ஒரு 50% சுக்கிர மகாதிசா ஆவரேஜாக நல்லா பலனை கொடுக்குது. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கும் இந்த கடக லக்னத்துக்காரர்களுக்கும் ஒரு 40% தான் சுக்கிரன் தன்னுடைய திசாவில் நல்லது பண்ணுறார். தனுசு லக்னத்துக்காரரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயத்தை தான் தர்றார். ஆனால் ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில பேர்த்துக்கு நிறைய மாற்றம் வந்திருக்கு, நானே கவனிச்சுக்கிறேன். ஆனால் அவங்க எடுக்கக்கூடிய தொழில், தேசம் இதெல்லாம் வச்சு தான் அவங்களுக்கு நம்ம பேச முடியும். அது இங்கே வந்து மேஷத்துக்கு வந்து 2, 7 கூடைய இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல உட்காரும் போது அப்பவும் பலன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தாலாம் அதை 8ல் சுக்கிரன் பலன் கொடுக்க மாட்டார், புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சந்திரன் இப்போ இந்த வீட்டுக்கு வந்து கடகத்துக்கு சந்திரன் வந்து கடக சந்திரனுக்கு சுக்கிரன் பகையாக இருந்தாலும் நல்லது செய்வார். மீன லக்னத்துக்காரர்களுக்கும் தனுசு லக்னத்துக்காரர்களுக்கும் அதே மாதிரி இந்த சுக்கிரன் எப்படி கெடுதல் பண்றாரோ அதே மாதிரி துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் குரு அப்படியே அவரும் கெடுதல் பண்றாரு. அப்ப விருச்சிக லக்னத்துக்காரர்களை நாம கணக்கில் எடுத்தோம்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் இவர் அதாவது இந்த மேஷத்துக்கும் இப்போ 7, 12 கூடையவராக வந்து பொதுவாக மேஷத்தை காட்டிலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் விருச்சிகத்துக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கலத்தரத்தை அவர் தான் அமைச்சு கொடுக்குறார். அப்போ பெரும்பாலான வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது, சரிங்களா இல்லையா? நல்லா தான் இருக்குது.
படித்து வேறு மாநிலம் போகிறது, அதிகமாக படித்து வேறு பக்கம் செட்டில் ஆகிறவங்களாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற ட்ரெண்டில் விருச்சிக லக்னத்தில் ஒரு ஆண் பெண் இருந்தாங்கன்னா இங்கேருந்து சென்னையில் போய் ஐடியில் வேலை பார்க்குறது, அப்படி போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிமாநிலம் போகிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை போகுது. அப்போ அந்த சுக்கிர மகாதிசா நல்லபடியாக பலனை கொடுக்குது. அப்போ சுக்கிர மகாதிசா அப்படிங்கிறது நமக்கு ஏன் பலன் கொடுக்கலன்னா அது நட்சத்திரத்தை வச்சும் லக்னத்தை வச்சும் அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சும் அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம் எந்த இடத்துக்கு அந்த லக்னத்துக்கு சம்மந்தப்படுது இவ்வளவும் பார்த்து தான் அந்த சுக்கிரன் கொடுக்குமே ஒழிய பொத்தாம் பொதுவாக சுக்கிர திசா எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறது. அப்போ இங்கே எங்காவது ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? நிச்சயமாக வந்துடும். அதனால தான் பெரும்பாலானவருக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் எல்லாருக்கும் சுக்கிர திசா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து தராமல் போனதும் இல்லை, நல்லபடியாக யோகங்களையும் கொடுத்துருக்கு. ஜாதகங்கள் நம்மளும் பார்த்துக்கிறோம். சொந்த வீடு, வாகன சொத்துக்கள், கம்பெனி ஆரம்பித்து நல்ல லக்ஸுரியான லைஃப்பை கொடுத்த சுக்கிர திசாவும் பார்த்துக்கிறேன். அதே சுக்கிர திசாவில் நல்ல படிப்பு, அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு இந்த சுக்கிர திசா அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுத்துருது. இதுவும் அதே மாதிரி இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் அப்புறம் இப்போ பார்த்தீங்களா ஆயில்யம் கேட்டை ரேவதியில் இந்த 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறக்கிறவங்க அவங்க புதன் திசா குறைவாக தான் இருக்கும். ஒரு 13 வயசுலேயே ஆரம்பிச்சிடும். இப்போ 13லேருந்து 20 33க்குள்ளே 20 வருஷ காலம் அந்த சுக்கிர திசா அப்படிங்கிறது நல்லா கிடைச்சிதுன்னா நல்லா ஒரு படிப்பு நல்லா படித்து நல்லா ஒரு செட்டில்டு நல்லா பதவியை உட்காந்து நல்லா சம்பாதிக்கிறதுக்கு அந்த சுக்கிர திசா கொண்டு வந்துடுது. இவங்களுக்கு சுக்கிர திசா இந்த மாதிரி தான் பண்ணுது. ஆனால் அதே மகர லக்னத்துக்கார பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக நல்லா இருக்கிறது நான் பார்த்த அனுபவத்தில் மகர லக்னத்துக்காரங்க தான் சுக்கிர திசாவில் நல்லா அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நமசிவாயம்.